செந்தமிழன் சீமானை எதிர்த்து எதிரிகள் போராட்டம், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக எப்படியாவது முடக்கிவிட வேண்டுமென்று எதிரிகள் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் முயற்சித்து வருகின்றார்கள். எதிரிகள் பல தடை கற்களை ஏற்படுத்தியும் இருக்கின்றார்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த தடைக்கற்களின் மீது ஏறி பயணம் செய்கின்றார். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி தொடர்ச்சியாக அரசியலில் உச்சம் தொட்டிருக்கின்றார், உயரம் சென்று கொண்டே இருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதன் அடிப்படையிலேயே நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் கடைசி நாள் பொதுக்கூட்டத்தின் பொழுது மதிப்பிற்குரிய சாட்டை துரைமுருகன் அவர்கள் கடைசி நாள் பொதுக்கூட்டத்தில் ஒரு பாடல் ஒன்றை பாடி அதை மிகப்பெரிய விடயமாக மாற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலமாக சாட்டை துரைமுருகனை கைதும் செய்தார்கள். அதே நேரத்தில் கைது செய்த அன்றே இரவு நேரத்தில் விடுதலையும் செய்தார்கள். இது தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்களிடம் எடுக்கப்பட்ட பேட்டியின் பொழுது சீமான் அவர்கள் அந்த பாடலை நான் தான் பாடினேன் என்று மேடையில் சாட்டை அவர்கள் குறிப்பிட்டிருந்தது குறித்தான தகவலை வெளியிட்டிருந்தார். மேலும் அந்த பாடலை நானும் பாடுகின்றேன், என்னையும் கைது செய்யட்டும் என்று சவால் விட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக இன்று செந்தமிழன் சீமானை எதிர்த்து பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நடைபெற்று இருக்கின்றன. மேலும் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மாபெரும் வல்லமை வாய்ந்த உச்சத்தை அடைந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர் உயரத்தை செல்ல செல்ல பல பிரச்சனைகள் அவர்களை வந்து சேர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றது. இதன் அடிப்படையிலேயே செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் தனித்தே பயணித்துக் கொண்டு இருக்கின்றார். மேலும் தற்பொழுது இலக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பல தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி உயரம் சென்று கொண்டிருப்பவர் செந்தமிழன் சீமான் என்பதால் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்ச வாக்காளர்களை தன்வயப்படுத்தி வாக்குகளை வாங்கி குவித்தார் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அந்த அளவிற்கு மக்களுக்கு மிகவும் பிடித்தமான தலைவராகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய மாபெரும் தலைமையாகவும் செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கின்றார். எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை செந்தமிழன் சீமானுக்கு தமிழ்நாடு மக்கள் கொடுத்து கிட்டத்தட்ட மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுக்க வைத்திருக்கின்றார்கள். காசு பணம் இல்லாமல், கோட்டரும் கோழி பிரியாணியும் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் உண்மையையும் நேர்மையையும் உறுதியையும் எடுத்து கூறி மக்களை தன்வயப்படுத்தி மக்களை அரசியல் படுத்தி சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்ற புரட்சியவாதி. எனவே செந்தமிழன் சீமானை வைத்து ஒட்டுமொத்த அரசியலும் தமிழ்நாட்டில் சுழன்று கொண்டிருக்கின்றன. சீமான் கைகாட்டுபவர்கள் வெற்றியும் பெறுகின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் நிறுத்துபவர்களை செந்தமிழன் சீமான் முகத்திற்காகவே தொடர்ச்சியாக மக்கள் வாக்களித்து பல லட்ச வாக்குகளையும் கொடுத்தும் இருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக அது பெறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.